ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது நம்முடைய ஆன்மீக வாழ்விலே நாம் இன்னும் சற்று ஆழமாக இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக பார்க்கின்ற பொழுது முதல் வாசகத்திலே தெளிவான ஒரு வசனமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருத்தூதர் பணி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, கடவுள் அவரை சவுலை நீக்கிவிட்டு தாவீது தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார் என்பதை பார்க்கின்றோம். அடுத்தது மிக முக்கியமானது, ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவராக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு நபராகவும் இன்னுமாக கடவுள் எதிர்பார்த்திருந்த ஒரு அரசனாகவும் தாவீதை ஆண்டவர் ஏற்படுத்தினார். அடுத்ததாக பாருங்கள் என்று சான்று பகர்கின்றார். ஆண்டவரே சான்று பகர்கின்றார், கடவுளே சான்று பகர்கிறார் தாவீதை முன்னிட்டு அவன் என் விருப்பத்தை நிறைவேற்றுவான் என்று கடவுள் சான்று பகர்ந்தார். அடுத்ததாக தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவரிடம் அவருடைய வழிமரபிலிருந்து இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பரை வர செய்தார், உண்டாக செய்தார். பார்க்கின்றோம் அன்பு மக்களே, ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற நபராகவும் ஆண்டவர் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல அரசராகவும் மேலும் தான் செய்ய விரும்பியதெல்லாம் தாவீதை வைத்து இஸ்ரேல் மக்கள் செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். இந்த தாவீது எப்படி பாவத்தில் விழுந்தார்? ஏன் பாவத்தில் விழுந்தார்? கடவுளுடைய விருப்பத்தை தானே நிறைவேற்றி கொண்டிருந்தார். கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றி கொண்டிருந்தார் அல்லவா? அப்படி இருக்கின்ற பொழுது தாவீது எப்படி பாவத்தில் விழுந்தார்? அந்த மேல் மாடியிலே மொட்டை மாடியிலே போய் உலாவி கொண்டிருந்த பொழுது எப்படி பாவத்தில் விழுந்தார்? யோசித்து பாருங்கள் மக்களை. எப்படி பாவத்தில் விழுவதற்கு காரணம் என்ன? ஏன் அவர் விழுந்திருக்க முடியும் அல்லது எதனால் விழுந்திருப்பார்? என்ன நடந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் மக்களை. இறை வார்த்தையை நாம் அன்றாட கேட்கிறோம். அது கேட்டுட்டு அப்படியே என்ன செய்யறோம், நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம போய் விடுகிறோம். இறை வார்த்தை கேட்டதோடு சரி, அதை யோசிப்பதும் இல்லை, அதை வாழ்வாக்குவதும் இல்லை. நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோமா இல்லையா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இதை யோசிப்பதற்கு தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே ஒரு வசனமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாவீது எதனால் பாவம் செய்திருப்பார் அல்லது பாவத்தில் விழுந்தது எப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள தொடக்க நூல் மூன்று பதினைந்திலே பார்க்கலாம். யாராவது வாசிக்கிறீங்களா?
உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்து காயப்படுத்துவாய் என்றார். சாத்தானுக்கு தெரியாது இந்த பெண் யார் என்று தெரியாது. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அப்ப சாத்தானுக்கு தெரியாது யாரு அந்த பெண் என்று யாரும் தெரியாது. இரண்டாவது, அவள் வித்து யார் என்றும் சாத்தானுக்கு தெரியாது. கடைசி வரை ஆண்டவரை சிலுவையில் அறையும் வரையே அது ஒரு சந்தேகத்திலே தான் நடந்து கொண்டிருந்ததை நாம் பார்க்கலாம். அடுத்ததாக பாருங்கள், தாவீது தான் ஆண்டவருடைய அந்த பெண்ணுடைய வித்தாக இருக்குமோ என்று தான் அந்த தாவீதை சாத்தான் பெண்ணிலே சிக்க வைத்து விழ செய்தான் என்பதை பார்க்கின்றோம். அடுத்ததாக தாவீதுடைய மகனுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். சாலமன் சிறந்த ஒரு ஞானத்தை பெற்றவர், பகுத்த நன்மை தீமையை பகுத்தாய்வு செய்கின்ற வரத்தை பெற்றவர். அப்போ பாவம் செய்வது தவறு என்று அவருக்கு ஞானத்தில் உதிக்கும் அல்லவா? ஆனால் அவரும் எப்படி விழுந்தார் என்றால், தாவீது விழுந்துட்டார். அப்போ பாவத்தில் விழுந்ததனால் சாத்தானுக்கு தெரிந்துவிட்டது, இவர் அவருடைய மகன் அல்ல, அவருடைய வித்து அல்ல என்று முடிவு செய்துவிட்டு, அடுத்தது ஒருவேளை சாலமோன் தான் அவருடைய வித்தா இருக்குமோ என்று சாலமோனையும் கெடுத்து விட்டது. அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சாத்தானுக்கு, அது ஒரு ஃபெயிலியர். ஏன்னா பாருங்க, சாலமோன் பெரிய ஞானி, எல்லா அரசர்களும் சாலமோனை தேடி வந்தார்கள். வசனத்தை வாசகத்தை எல்லாம் வாசிக்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கும். எந்த அளவிற்கு பாவம் செய்தார் என்றால், எழுநூறு பெண்களை, புறவினத்தார் பெண்களை தனக்கு அரசியாகவும் வைப்பாட்டியாக வைத்து கொண்டார். முன்னூறு பெண்களை மணந்து கொண்டார் என்பதெல்லாம் பார்க்கின்ற பொழுது அது எந்த அளவுக்கு உச்சக்கட்டத்திலே சாத்தான் அவரை இழுத்து சென்று விட்டது என்பதெல்லாம் பார்க்கலாம் அன்புக்குரியவர்களை. எனவே குறிப்பாக கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்ற ஆண்டவர் என்னெல்லாம் முடிவெடுத்தாரோ அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதை நிறைவேற்ற ஆண்டவருடைய திட்டத்தை அதற்கு தகுந்தாற்போல மாற்றி மாற்றி என்ன செய்வார்? திட்டங்கள் நிறைவேற மறைநூல் வாக்கு என்ன அறிவிக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றுதான் ஆண்டவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். எனவே இன்றைய நாளிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். கடவுளுக்கு ஏற்ற மக்களாக மாற வேண்டும். சாத்தானுடைய வித்து என்று சொன்னாரே, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் என்றால் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நம்மெல்லாம் நல்லது செய்தால், நம்மெல்லாம் விசுவாசமாக இருந்தால் கடவுளுடைய வித்திலிருந்து வந்த கடவுளுடைய மக்கள் என்று நாம் சொல்ல முடியும், கடவுளுக்கு உகந்த பிள்ளைகள் என்று சொல்ல முடியும். அல்லது பாவம் செய்கிறோம் என்றால், பாவத்தில் விழுகிறோம் என்றால் அவள் அவ அவன் வித்துக்கு, சாத்தானுடைய வித்துக்கு உகந்தவர்களாக மாறி போய்விடுவோம், சாத்தானுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறி விடுவோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னுமாக பாருங்கள், அந்த முதல் வாசகத்திலே பதிமூன்றாம் அதி அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்தை, கடைசி வசனத்திலே பார்க்கின்ற பொழுது யோவான் ஒரு செய்தி அங்கே பதிவு செய்கின்றார். என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் நினைப்பது, யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில் நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல. கடைசியில் யோவானையும் அவர்கள் நினைத்தார்கள், இவர்தான் அந்த அவளுடைய வித்து என்று நினைத்தார்கள். அப்போ யோவான் தெளிவாக சொல்கிறாரு, நான் அவர் கிடையாது, நீங்கள் நினைக்கிறவர் நான் கிடையாது, எனக்கு பின்னால் வருவார், ஆனால் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்றால் அவர் அவருடைய காலடியிலே இருக்கின்ற அந்த வாரை அவிழ்க்கின்ற வேலைக்காரனுக்கு கூட நான் தகுதி இல்லை. அந்த வேலைக்காரன் தான் அந்த மிதியடி வாழை அவிழ்ப்பான். அந்த வேலைக்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த வேலைக்காரனுக்கு கூட நான் தகுதி இல்லை. அப்போ நான் ரொம்ப கடையவன், சிறியவன், அவர் ரொம்ப பெரியவர், அவரை யாரும் புரிந்து கொள்ள முடியாது, அவரை யாரும் சந்திக்க முடியாது என்பதை மறைமுகமாக வெளிப்படுத்துகின்றார். அவர் வருவார், வந்து ஆட்சி செய்வார், உங்களால் யாரும் எதையும் செய்ய முடியாது, தடுக்க முடியாது என்று சாத்தானுடைய வித்துக்களுக்குரிய பிள்ளைகளுக்கு இது சான்றாக யோவானும் பதிவு செய்தார். எனவே அன்புக்குரியவர்கள், நாம் யாருடைய பிள்ளைகளாக வாழ இருக்கின்றோம், யாருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அருள் வேண்டி ஜெபிப்போம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.